ஒரு திமுக காரன் எனக்கே விபூதி அடிச்சிட்டான், ஒருத்தர் எனக்கே ஸ்டிக்கர் ஒட்டுறான். திமுக ஆட்சியில வந்தனாலதான் அண்ணாமலை படிச்சாருனாட்டு என்னடா பேசுறீங்க? கடைசியில யோசிச்சேன், அங்க போய் இங்க போய் எனக்கே விபூதி அடிச்சிட்ட பாத்தியா நீ? கருணாநிதி அவர்கள் ஆட்சி செஞ்சனாலதான் அண்ணாமலை படிச்சாருங்கிறான். அடப்பாவி, என்னெல்லாம் பேசுறாங்க பாரு. நான் படித்த கல்லூரி திமுக தொடங்குவதற்கு முன்பாகவே உருவான கல்லூரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல உருவான கல்லூரி, ஐம்பத்தி இரண்டுல பொறியியல் பட்டப்படிப்பு கொண்டு வந்த கல்லூரி. அதற்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் ஐபிஎஸ் படிச்சது நாங்க தான் காரணங்கிறான். அதெல்லாம் பொய்யுங்க. ஆனா நான் அரசியல் வந்ததுக்கு நீங்க தான் காரணம். திமுக என்கின்ற நாச சக்தி தான் எம்பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு சாதாரண நடுத்தர மனிதனை தமிழக அரசியல் களத்திலே கொண்டு வந்து உங்கள் முன்னால் நிறுத்தி இருப்பதற்கு திமுக தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. அதை நான் ஏத்துக்கிறேன். விபூதி எங்க அடிக்கிறாங்க பாரு. கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா நீங்க உயிரோடு இருக்கிறக்கே ஸ்டாலின் தான் காரணம்ன்றவாங்க. அது சொல்லுவாங்க அடுத்து.